ஜீ தமிழில் வந்து இப்போ வரைக்கும் முப்பது எபிசோட்ஸ்க்கு மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு வர சீரியல் தான் நம்ம getti melam serial. ஃபர்ஸ்ட் எபிசோட்லேயே வந்து அதிகமான ஆடியன்ஸ் கிடைச்சாங்க. அதுக்கு காரணம் நம்ம ஹீரோ ஹீரோயின்ஸ் தான். அதில் வர நம்ம அஞ்சலி துளசிக்காகவும் வெட்டி மகேஷ்காகவும் நிறைய ஆடியன்ஸ் வந்து கிடைச்சிருக்காங்க. நிறைய ரசிகர்களால் விரும்பி பார்க்கப்பட்டு வர சீரியல் தான் இந்த getti melam serial. சொல்லப்போனால் இந்த சீரியலோட கேரக்டர்ஸ் எல்லாருமே வந்து சூப்பராக இருக்கும், மிகப்பெரிய ஃபேமிலியாக இருக்காங்க. ஸோ ஒரு சீரியலில் வந்து நிறைய ஃபேமிலி வந்தால் தான் நிறைய கதைக்களத்தை கொண்டு போவாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த சீரியல் வந்து எல்லா சீரியல்ஸோடையும் ஒப்பிடும்போது ஒரு மாறுபட்ட கதைக்களமாக இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். இதே சீரியலை இப்போ நம்ம சேனல்லையும் வந்து போட போகிறோம். நீங்கள் தான் பார்த்து சப்போர்ட் பண்ணணுங்க. இப்போ பார்த்தோம்னா மகேஷ்ங்கிற கேரக்டர் வந்து நல்லமா கெட்டவனாங்கிற மாதிரி தான் நிறைய ரசிகர்கள் மனதில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. எல்லாருமே மகேஷ்ங்கிற கேரக்டர் வந்து நல்லவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஏன்னா இந்த சீரியலோட ஹீரோ ஹீரோயின் வந்து நம்ம வெட்டி மகேஷ், துளசி அஞ்சலி தாங்க. ஆனால் இப்போ வந்து மகேஷ் வந்து கண்டிப்பாக கெட்டவனா தான் இருப்பான். நான் எப்படி என்னோட ஒப்பீனியனை சொல்கிறேன்னா, சன் டிவியில் வந்து சக்திங்கிற ஒரு சீரியல் போயிருக்கும். அதில் வந்த கேரக்டரை தான் இப்போ நம்ம அஞ்சலி மகேஷுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த சீரியலில் வந்த ஹீரோ வந்து சரியான சைக்கோவாக இருப்பான். சைக்கோனா சைக்கோ, சாதாரணமான சைக்கோ இல்லைங்க, சரியான சைக்கோவாக இருப்பான். இப்படி ஒரு கேரக்டர் இருக்காங்கிற மாதிரி எல்லாரும் வாயை பொளக்கிற அளவுக்கு அந்த ஸ்டோரியை கொண்டு போயிருந்தாங்க. அப்படியே எல்லா ரசிகர்களுக்கும் அந்த கேரக்டர் அப்படியே வெட்டி இல்லாமல் பண்ணணும் போல இருக்குமா, அந்த அளவுக்கு ஒரு சைக்கோ. ஸோ ஆரம்பத்தில் நம்ம மகேஷ் மாதிரி தான் அந்த ஹீரோவும் இருந்தாங்க, நல்லா பாசமாக குடும்பத்தை வந்து கவனிக்கிற பையனா அப்படின்னு. கடைசியில் கல்யாணம் முடியறதுக்காக தான் இவ்வளோ அமைதியாக நடந்திருப்பாரு. கடைசியில் கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறமா தான் தெரியும் அவர் மிகப்பெரிய சைக்கோ அப்படின்னு. ஸோ அந்த ஸ்டோரி மாதிரி தான் இப்போ getti melam சீரியலில் வர நம்ம அஞ்சலி மகேஷ் ஸ்டோரியை வந்து கொண்டு போக போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு காரணம் இருக்குது என்னென்னா, கன்னடாவில் கன்னடா மொழியில் போன சீரியலை தான் இப்போ getti melam சீரியலாக ரீமேக் பண்ணி ஜீ தமிழில் வந்து ஒளிபரப்பு பண்ணியிருக்காங்க. இப்போ ரீமேக் பண்ணுற சீரியல் எல்லாமே வந்து அந்த கதைக்களமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லையே. இப்போ தமிழ் டைரக்டர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் கொண்டு போகலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ ரெண்டு ஆதாரம் இருக்குது. அந்த ரெண்டு சீரியல்லையுமே வந்து மகேஷ்ங்கிற கேரக்டர் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த கேரக்டர் சரியான சைக்கோவாக இருந்தாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம உங்க கருத்தை சொல்லுங்கள். ஆனால் கண்டிப்பாக மகேஷ்ங்கிற கேரக்டர் சைக்கோவாக இருக்கக்கூடாது. ஸோ இன்ட்ரெஸ்டாகவும் இருக்காது. அப்படி சைக்கோவாக இருந்தால் ரொம்ப கஷ்டம். அஞ்சலியோட வாழ்க்கையை வந்து எப்படி காக்குறதுங்கிறதுலையே சீரியல் வந்து போகுங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.